ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mutton liver fry with pepper. ஆட்டு ஈரலை வந்து பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மேக்ஸிமம் மழை டைமில் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளியெலாம் சரியாயிரும். பெப்பர் அதிகமாக போட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளி இருந்தால் சரியாயிரும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் மிளகோட அளவை கம்மி பண்ணிக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய போடணும். போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஈரல் வாங்கும்போது அது கூடவே சுவரொட்டியும் இங்கே கிடச்சிது. ஸோ சுவரொட்டியை தனியாக மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணி இந்த ஈரல் கூடயே அதையும் சேர்த்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ இது வந்து அவ்வளோ ஸ்மெல் அடிக்குமான்னு கேட்டால் அவ்வளோ அடிக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஓப்பன் பாட்டில் வேக வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடி போட்டுருங்க. இதுலேருந்து கொஞ்சமாக தான் தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணி கூடயே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ அந்த மட்டன்லேருந்து வந்த வாட்டர் கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டுருங்க. இதுக்கப்புறமா ஒரு நல்ல பழுத்த பழ தக்காளியாக வந்துட்டு சின்னதாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று, அந்த ரேஷியோவில் இது நல்லா சாப் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சுருங்க. தக்காளியில் இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாமே நல்லா இறங்கி ஈரல் வந்து நல்லா சுருங்கணும், அந்தளவுக்கு வேகணும். ஸோ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தூள் மிளகாத்தூளை விட ரெண்டு மடங்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு திரும்ப ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு மூடிட்டு தனியாக நல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். அது கூட கொஞ்சம் பீசஸும் கொடுத்தாங்க. ஸோ அதை விசில் வச்சுருந்தேன். அந்த சூப்பை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் ப்ளெயின் வாட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா ப்ளெயின் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பீசஸும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது நல்லா கொதிக்கணும். தண்ணியெலாம் ஃபுல்லாக வற்றி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டீஸ்பூன் பெப்பர் மேலாப்பில் தூவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சாப் பண்ணி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான liver with pepper fry ready. மிளகு கண்டிப்பாக கடைசியாக தான் போடணும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா காரம் ரொம்ப அதிகமாயிரும். இந்த காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணவும் அதிகம் பண்ணவும் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான பெப்பர் ஃப்ரை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.